ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அஜித்குமார். மூத்த வழக்கறிஞர்கிட்ட பயிற்சி பெறக்கூடிய அந்த இளம் வழக்கறிஞர்கள் junior advocates இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து மாதம் பாஞ்சாயிரம் இல்லைனா இருபதாயிரம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அந்த உத்தரவினுடைய முழு தகவலை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ப்ரீஃபாக இன்டெப்த்தாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் ஸ்டெப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த பெட்டிஷனை ஃபைல் பண்ண அந்த பெட்டிஷனர் யார் அப்படின்னா ஃபரிடா பேகம் அப்படின்ற ஒரு நபர் தான் இந்த பெட்டிஷனை ஃபைல் பண்ணியிருக்காங்க. இந்த this petitioner இதை விசாரிச்சக்கூடிய உயர்த்த நீதியரசர்கள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் மிஸ்டர் ஜஸ்டிஸ் சி குமரப்பன் அவர்கள் தான் இந்த கேஸை விசாரிச்சிருந்திருக்காங்க. பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆர்டரை டிக்ளேர் பண்ணியிருந்திருக்காங்க. இதில் தமிழ்நாடு அண்ட் புதுச்சேரி பார் கவுன்சில் இப்படி உள்பட ஒரு பதிமூணு பேர் வந்து ரெஸ்பாண்டண்டாக ஆட் பண்ணி இந்த கேஸை ஃபைல் பண்ணியிருந்திருக்காங்க. இதில் ரெண்டு விஷயத்தை வந்து டிக்ளேர் பண்ணி ஆர்டர் வாங்குறாங்க. ஃபஸ்ட்டு நமக்கு பாண்டிச்சேரி பார் கவுன்சில் ரிலேட்டடானது, ரெண்டாவது தான் நம்ம பார்க்கக்கூடிய அந்த சேலரி ரிலேட்டடானது. ஓகேங்களா? இந்த விஷயத்தில் நான் சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் கொடுக்கணும் அப்படின்ற ஜட்ஜ்மெண்ட்டு. அப்போ ஏன் நம்ம பிரீஃபாக பார்க்கணும் அப்படின்னா, ஜட்ஜஸ் வந்து இளம் வழக்கறிஞர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இந்த கொடுக்கக்கூடிய அந்த ஸ்டைஃபண்ட் வந்து எவ்வளோ பயனடைக்கும் அப்படின்னு சொல்லி ப்ரீஃபான எல்லாத்தையுமே அதில் கோட் பண்ணியிருந்திருக்காங்க. அது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். எங்களை மாதிரி இருக்கக்கூடிய அந்த முதல் தலைமுறை, ஏன் நான் எங்களை மாதிரின்னு சொல்கிறேன்னா, எங்கள் ஊரில் நான் முதல் வழக்கறிஞர் அப்படின்றது இந்த இடத்துல பதிவு பண்ணுறதுல ஒரு பெருமை நான் கருதுகிறேன். ஓகேங்களா? இப்படி இருக்கக்கூடிய அந்த முதல் தலைமுறை வழக்கறிஞர்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு இந்த ஸ்டைஃபண்ட் மிக மிகப்பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தை கோட் பண்ணி இதை சொல்கிறாங்க. நான் ஒரு இன்ஃபர்மேஷனை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம பயிற்சி பெறக்கூடிய அந்த பயிற்சி எல்லாமே மணி மைண்டட் கிடையாது. நம்மளுடைய தொழில் மைண்டு, அறிவை பெருக்கிக்கிறோம். அவங்க வந்து நமக்கு அறிவு கற்றுக் கொடுக்குறாங்க, பெரிய ஒரு ஆசானாக இருக்காங்க. அவங்ககிட்ட நம்ம மணியை எதிர்பார்த்து நம்ம பயிற்சி பெறவே கிடையாது. அதனால் நம்ம மணி மைண்டை ஒர்க் பண்ண போகிறது கிடையாது. இன்ன வரைக்கும் பண்ணதில் யாரும் நம்மளும் பண்ண போகிறது கிடையாது, நமக்கு பின்ன வரக்கூடிய வழக்கறிஞர்களும் பண்ண கிடையாது. ஆனால் இந்த மணி பேஸ்டு அவங்க ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா, அவங்க பொருளாதார ரீதியாக நிறையா பாதிக்கப்படுறாங்க. இப்படி பொருளாதார பாதிக்கப்படுறனால நிறையா வழக்கறிஞர்கள் வந்து இந்த தொழிலை விட்டுட்டு நிறைய பேர் போகிறாங்க. அது ஒரு காரணத்தினால தான் இந்த விஷயத்தை நம்ம பேசுறதுக்கே முன் வந்திருக்கேன். இதில் எந்த விஷயத்தை டிக்ளேர் பண்ணுறாங்க அப்படின்னு மட்டும் நம்ம பார்த்துடலாம். ஓகேங்க. Secondly, we have considered the issue relating the safeguarding of the livelihood of junior advocates employed by the advocates and senior advocates. இதில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, senior advocate வேலை பார்க்கக்கூடிய அந்த ஜூனியர் அட்வொகேட்ஸுடைய ஸ்டைஃபண்டை பற்றியும் அவங்களுடைய சேஃப்கார்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. Section six of the Advocates of nineteen sixty one, அதாவது வழக்கறிஞர் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று செக்ஷன் சிக்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, functions of the State Bar Council, State Bar கவுன்சிலுடைய functions வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதில் section six one D stipulates that the rights, privileges and interest of the advocates on its roll of to be safeguarded by the state bar councils.
அதாவது அங்கே ஸ்டேட் பார் கவுன்சிலில் பதிஞ்சிருக்கக்கூடிய அந்த அட்வொகேட்ஸ் எல்லாத்தையும் சேஃப்கார்ட் பண்ணணும் அப்படின்றது தான் அவங்களுடைய ஒரு ஃபங்க்ஷனாக தான் இருக்குது. இப்படி இருக்குன்ற பட்சத்தில் நம்ம ஜூனியர் இருக்கக்கூடிய ப்ராக்டிஸ் லாயரையும் வந்து நம்ம சேஃப்கார்ட் பண்ணுறது நம்மளுடைய டியூட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு விஷயத்தை அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, the junior lawyers who all are coming from marginalised section and from rural areas to city the practice law. கிராமத்தில் இருந்து இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே சிட்டியை நோக்கி தான் பயணம் பண்ணி அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அப்படி இருக்கக்கூடிய அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரிவிலேஜ் நம்ம கொடுக்கணும். முன்னாடி எல்லாமே, அதாவது earlier the access the professional course like law was reserved only the people with privilege background, but today the constitutional ideals played with pivotal role in creating their pathway to all young graduates to come from multicultural, multisocial, multi-economic and diverse backgrounds. அதாவது முன்னாடி எல்லாமே ப்ரிவிலேஜ்டு பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் advocate ப்ராக்டிஸ் பண்ணாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸ் உண்டாயிருக்கு. அவங்களுக்கு வந்து முக்கிய பங்கு வகிக்குது. இந்த சொசைட்டியில் இருக்கக்கூடிய மாற்றம் தரக்கூடிய நபர்கள் எல்லாமே அட்வொகேட்ஸாக தான் இருக்காங்க. இப்போ எல்லா ஏழையிலிருந்து பணக்காரங்க எல்லாருமே அட்வொகேட்ஸ் படிக்கிறாங்க, எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்த அவர் மென்ஷன் பண்ணியிருந்திருக்காரு. அடுத்து அவங்க பல்வேறு விதமான போராட்டங்களை வந்து அவங்க சந்திக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை அவர் சொல்லியிருக்காரு. இதில் குறிப்பாக ஒரு வேர்டு அவர் யூஸ் பண்ணியிருக்காரு, நல்லா பாருங்கள். Many youngsters are forced to quit the profession due to economic instability in the profession. அதாவது பல்வேறு விதமான இளம் வழக்கறிஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய எக்கனாமிக் காரணத்தினால இந்த தொழிலை விட்டு அவங்க வெளியேறுறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை அவர் மென்ஷன் பண்ணியிருந்திருக்காரு. இதெல்லாம் நூற்றுக்கு நூறு உண்மையான ஒரு அக்செப்ட் பண்ணிக்கணும். A fair question may be put forth, isn't it a common challenge faced by the all profession? அதாவது ப்ரொஃபஷனல் கோர்ஸ், அதாவது ப்ரொஃபஷனல் தொழில் இருக்கு இல்லையா, அதில் வந்து எல்லாருமே காமனாக எதிர்பார்க்கக்கூடிய இதுதான் நம்ம லாலையும் எதிர் நடக்குதா அப்படின்னு கேட்டால் எஸ், ஏன் it's true அப்படின்றது அவரே அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. ட்ரூ. அப்படி இப்படின்னு இருக்கக்கூடியதில் நம்ம ஒரு ஹிஸ்ட்ரியை உருவாக்கணும். லாயர்ஸ்க்கு இந்த சமுதாயத்தில் லாயர்ஸுன்றவங்க ஒரு பிக்கஸ்ட் சேஞ்ச் உண்டு பண்ணக்கூடியவங்க, ஏன் லா மேக்கர்ஸ். அப்படி இருக்கிற காலத்தில் we must lead the change we want to be. நாம் விரும்பும் மாற்றத்தை நாம் தான் வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஜட்ஜு வந்து இந்த கோடை வந்து ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்காங்க. It's a good. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வலுவான சுற்றுச்சூழல் அமைப்பு எல்லாத்தையும் நம்ம உருவாக்கி அந்த இளம் வழக்கறிஞர்களை வந்து சரியான பாதையில் கொண்டு போனோம் அப்படின்னா ஒரு நல்ல மூத்த வழக்கறிஞர்களை கொண்டு வரலாம் அப்படின்றதுக்காக பல்வேறு விதமான சொன்ன கண்டென்ட்ஸ் எல்லாத்தையும் அவங்க உள்ளே சொல்லியிருக்காங்க. இதில் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் என்ன அப்படின்னா, ரைட் டு லைவ்லிஹுட், அதாவது சுட் ஒருத்தவங்களை வாழ்வதற்கான வாழ்வுரிமை அப்படின்னு சொல்லுவோம். ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் அப் அதுக்கு உட்பட்டு தான் இந்த வாழ்வுரிமையை நமக்கு அளிக்கணும், அதை பேஸ் பண்ணி இவங்களுக்கு ஸ்டைஃபன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயத்தை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கவர்மெண்ட் ஆல்ரெடி ரெண்டு வருஷத்துக்கு மாதம் மூவாயிரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீம் அறிமுகப்படுத்தியிருந்தாங்களே லாஸ்ட்டாக, அந்த ஸ்கீமும் இருக்குது. நான் வந்து அந்த ஸ்கீமுக்குள்ளே நான் இன்டர்ஃபியர் ஆகலை, நலத்திட்டங்களுக்குள்ளே நான் நுழைய விரும்பலை. ஆனால் அந்த ப்ரொஃபஷன் அவங்க வேலை பார்க்கக்கூடிய அந்த சம்பளம் தான் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பொருளாதார ரீதியாக அவங்க இதாக இருக்கும்.
The possess a sizable number of first generation lawyers and do it only their minimum need and the explanation that they earn monthly stipend to cover their cost of living. Thus, junior lawyers travel from different parts of the state, including villages, to come cities and being their career. We are succeeding in making space to the youth from diverse social and economic background. அதாவது எக்கனாமிக்கில் பேக்கில் இருக்கக்கூடிய கிராமத்தில் வாழக்கூடிய எத்தனையோ இளம் வழக்கறிஞர்கள் அவங்க இருக்கக்கூடிய சிட்டியில் வந்து ரூம் எடுத்து தங்கி சாப்பாடு தேவையான இல்லை எல்லா விதமான செலவுகளையும் ஏற்று நீங்கள் தரக்கூடிய ஒரு சில குறைந்தபட்ச அமௌண்ட் எல்லாமே அவங்களுக்கு போதுமானதாக இருக்கிறது இல்லை. இந்த ஒரு காரணத்தினால தான் அவங்க மற்ற தொழிலை தேடி போயிடுறாங்க. இந்த தொழிலை இருக்கணும் அப்படின்னா அவங்களோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ் மிக கடினமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஓரளவு அக்செப்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு காரணம் வந்து இந்த நம்மளுடைய ஆரம்ப காலகட்டம் வந்து கடினமாக தான் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸ்டேஜ் ஒன், அது வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். இது யாரையுமே ப்ளேம் பண்ண முடியாது. It is important to note that young lawyers, especially from the marginal sections in the, of the society, hold immense potential, though the unfit considered bar and bench supporting this young lawyers. இந்த நீதிமன்றம் வந்து யங் லாயர்ஸுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி தான் ஆர்டரை இஷ்யூ பண்ணுறாங்க. கன்சிடரிங் the issues, அதுக்கு ரீப்ளை கொடுக்கக்கூடிய அந்த தமிழ்நாடு பார் ரெகுலேஷன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாங்களும் அவங்களுடைய இளம் வழக்கறிஞர்களுக்கு எவ்வளோ சேஃப்கார்டு பண்ண முடியுமோ நாங்களும் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. The Bar Council Tamil Nadu Puducherry directed to issue guidelines. இதில் என்ன சொல்லுவாங்க, guidelines, instruction, circulars to the all advocates and senior advocates in the state rolls of the Bar Council Tamil Nadu Puducherry. எல்லாத்துங்களுக்கும் நீங்கள் கைட்லைன்ஸ், வழிகாட்டுதல், இன்ஸ்ட்ரக்ஷன், வழிமுறைகள், சர்க்குலர், சுற்றறிக்கை எல்லாத்தையுமே நீங்கள் அனுப்புங்க. என்னன்னு சொல்லி அப்படின்னா ரெண்டு விதமான ஆர்டர் அவரே இஷ்யூ பண்ணுறாரு. அதாவது சென்னை, கோயம்புத்தூர், மதுரை இந்த மூணு மாவட்டத்தில் பயிற்சி பெறக்கூடிய இளம் வழக்கறிஞர்களுக்கு வந்து மாதம் வந்து இருபதாயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னும், இது இல்லாமல் பயிற்சி பெறக்கூடிய மற்ற மாவட்டங்களில் தமிழ்நாட்டில் மற்ற மாவட்டங்களில் மாதம் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஆர்டரை இஷ்யூ பண்ணுறாரு, இன்ட்ரீம் ஆர்டர். இந்த ஆர்டர் வந்து ஜெண்டரை பேஸ் பண்ணி யாருக்கும் கொடுக்கக்கூடாது, டிஸ்கிரிமினேஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சீல தெளிவாக சொல்லியிருந்திருக்காரு. அடுத்து இந்த ஆர்டர் இஷ்யூ பண்ணதுலேருந்து period of four weeks from the date of receipt the copy this order. இந்த கைட்லைன் வந்து எல்லாத்துக்கும் போய் ரீச் ஆகிருக்கணும். எப்போ அப்படின்னா within period of four weeks, நாலு வாரத்துக்கு உள்ளே இருந்து ரிசிப்ட் ஆனதுலேருந்து. இது வந்து இன்ட்ரீம் ஆர்டர். இதுக்கான கண்டினியூஷன் எப்போனா list the matter on twenty six two thousand twenty four. அதுக்கு பின்னாடி இந்த இதில் இருபதாம் தேதி ஆறாவது மாதம் வந்து இந்த கேஸ் வந்து லிஸ்ட்டில் வரும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. இந்த கேஸ் வந்து இன்டெப்த்தாக நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா. இளம் வழக்கறிஞர்களுடைய நிலைமையிலிருந்து நீதியரசர்கள் யோசிச்சது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு பயிற்சியோ படிப்போ கல்வி எல்லாத்தையும் கற்றுக்கூடிய இந்த ஆசான்ட்ட இருந்து நம்ம அனைத்தையும் அன்பு பசி, அறிவு பசி, எல்லா பசியும் தீர்த்து தரக்கூடிய அந்த ஆசான் எல்லாத்துக்கும் நன்றிகள், வணக்கம்.